ஒரு அழகான ஊர்ல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருந்துச்சு. காக்கா கிடைக்கிற சின்ன சின்ன வேலையை செஞ்சு அதோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குச்சு. ஆனா அவங்களுக்கு தங்க வீடு கிடையாது. ஒரு மரத்துக்கு கீழே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை நினைச்சு குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா காக்காவுக்கு அதுல எந்த வருத்தமும் இல்ல. அப்போ ஒரு நாள், இங்க பாருங்க, இன்னும் எத்தனை நாளுன்னு நம்ம மரத்துக்கு கீழேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறது? நம்ம குழந்தைய பார்த்தாவது நீங்க ஒரு வீடு கட்டணும்ல, கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கலாம்ல. இங்க பாருடி, நான் ஒன்னும் பணக்காரன் கிடையாது. எனக்கே ஏதோ சின்ன சின்ன வேலை கிடைக்கிறத செஞ்சு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்ப இப்படி சொன்னா எப்படி? தினமும் நான் பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படிங்கறது உனக்கு தெரியாதா? சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்படின்னா நம்ம எப்பவுமே இப்படி மரத்துக்கு கீழே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற போறோமா? அடடடடா, என்ன உன்னுடைய தொல்லை, நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படின்னு காக்கா அதோட பொண்டாட்டி கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா போனதுக்கு அப்புறமா குருவி அதோட குழந்தைய கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா சமையல் வேலைய ஆரம்பிச்சுது. அன்னைக்கு ராத்திரி காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. காக்காவுக்கு ஏதோ அடிபட்டு இருந்துச்சு. அத பார்த்து குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. ஐயோ, என்னங்க இது அடிபட்டிருக்கு? இது எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நீ மட்டும் பேசாத. என்ன நீ நிம்மதியா தான் இருக்க விட மாட்டேங்கிறியே. நீ சொன்னதை கேட்டு வருத்தப்பட்டு தானே நான் வேலைக்கே கிளம்புனேன். அப்போ தெரியாம ஒரு பள்ளத்துல விழுந்துட்டேன். எப்படி பொழைச்சேன்னு எனக்கே தெரியல. ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் பொழைச்சு வந்திருக்கேன். நான் அப்படி என்னங்க சொன்னேன்? நான் பேசினது நம்ம வீட்டை பத்தி தானே. மறுபடியும் பாரு, எனக்கு அடிபட்டிருக்குன்னு கூட என்னை பார்த்து பரிதாபப்பட்டு சும்மா இருக்க மாட்டியா? காலையில ஆரம்பிச்ச நைட்டு வரைக்கும் அதே பேச்சு. கொஞ்சம் இங்கிருந்து போயிடு. நான் என்ன யோசிச்சாலும் நம்மளுக்காக தானங்க யோசிக்கிறேன். என்னை புரிஞ்சுக்காம ஏன் வார்த்தையை விட்டு என்ன இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க? நீ வருத்தப்படுறதுக்கு காரணம் நான் தானா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு இப்ப நான் வருத்தப்பட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் எடுத்துட்டு வரேன். நீ நல்லா தானே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஒருவேளை நான் மட்டும் அப்படி கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கலன்னா இந்நேரத்துக்கு ஒரு நாய் பொழப்பு தானே நீ வாழ்ந்திருப்ப. என்னங்க என்ன இப்படியெல்லாம் சொல்றீங்க? பொண்டாட்டிய அவமானப்படுத்துறதுல அப்படி என்னங்க உங்களுக்கு சந்தோஷம்? நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்புங்க. ஆமா, நான் பண்றது தப்புதான். இப்ப என்ன பண்ண போற? கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போக போறியா? போ, எங்கேயாவது போ. உனக்கு யார் தெரியுமோ அவங்க கிட்ட போ. போறேங்க. நீங்க இல்லைன்னா என்னால வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்கல்ல? உங்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை கத்து கொடுத்துதான் ஆகணும். இன்னும் என் முன்னாடி நின்னு இப்படி திமிரா பேசிக்கிட்டு இருந்த நான் உன்னை கொன்னாலும் கொன்னு போட்டுருவேன். மரியாதையை இந்த இடத்த காலி பண்ணி போ அப்படின்னு காக்கா சொன்னதுனால குருவி அழுதுகிட்டே அங்கிருந்து வெளியில போயிடுச்சு.
போகும்போது கூடவே தன்னுடைய குழந்தையையும் கூப்பிட்டுக்கிட்டு புருஷன் பேசுனதை நினைச்சு அழுதுகிட்டே போச்சு. அப்படி அது ரொம்ப தூரம் போச்சு. அப்போ அங்க புறா ஒண்ணு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கவனிச்சுது. அப்போ குருவி அந்த புறாவை நோக்கி போச்சு. குருவிய பார்த்ததும் அந்த புறா, யாருமா நீ? உன் குழந்தையோட தனியா வந்திருக்க? உன் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? ஆமா சாமி, என் புருஷன் என்ன வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாரு. இப்போ நான் தனியா தான் இருக்கேன். இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என் குழந்தைக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டா அதுவே போதும் சாமி. எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க. இங்க பாருமா, இந்த இடத்துக்கு பல முனிவர்கள் வருவாங்க. ஆனா உனக்கு இங்க எந்த வேலையும் இல்லம்மா. இங்க வரவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பார்த்துப்பாங்க. நீ பேசாம வேற எங்கேயாவது போய் வேலைக்கு முயற்சி பண்ணு. இல்ல சாமி, உங்களை பார்த்ததும் எனக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தான் எனக்கு உதவி செய்வாங்கன்னு தோணுச்சு. தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க சாமி. என் கூட குழந்தை இருக்கு, அதுக்காகவாவது உதவி செய்யுங்க. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுதுமா. சரி எழுந்திரி, இங்க பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு, நீ அந்த தோட்டத்திலேயே தங்கிக்கலாம். அந்த தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணியை விட்டு நீ நல்லபடியா வளர்க்கணும். அதுதான் உன் வேலை. அங்க உனக்கு இன்னும் நிறைய வேலைங்க இருக்கும். இப்போதைக்கு இந்த வேலையை செஞ்சு நீ அங்கேயே இருந்துக்கலாம். உன் குழந்தையோட பசியையும் நீ தீக்கலாம். ஆனா அங்க உனக்கு தனியா வீடெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீ ஒரு மரத்துல தான் வாழ வேண்டி இருக்கும். அது உனக்கு பரவாயில்லையா? பரவாயில்ல சாமி. இதுக்கு முன்னாடி நான் என் புருஷன் கூட ஒரு மரத்தடியில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அந்த விஷயத்துலதான் எங்களுக்குள்ள சண்டையே. அப்படி அங்க தங்கியிருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் என் புருஷன் கிட்ட நமக்காக ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு நான் கெஞ்சி கேட்டேன். அதுக்குதான் என் புருஷன் கோச்சிக்கிட்டு நீயும் வேணா யாரும் வேணான்னு என்னை துரத்தி அனுப்பிட்டாரு. எதை நினைச்சு நீ கவலைப்படாதம்மா. நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்கு தான். உனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். சரி, ரெண்டு பேரும் பத்திரமா போங்க அப்படின்னு புறா அவங்கள வாழ்த்துச்சு. அதுக்கப்புறம் குருவி அதோட குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்கு போச்சு. அங்க பலவிதமான மரங்கள் செடிகள் இருந்துச்சு. மரத்துல இருக்கிற பழங்கள் செடிகள்ல இருக்கிற பூக்கள் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இங்க இருக்கிற செடிங்களுக்கு தண்ணிய ஊத்தி இங்க இருக்கிற பூக்களை பராமரிச்சுக்கிட்டு மரங்கள் கொடுக்கிற பழத்தை கொடுத்து என் புள்ளைய நல்லபடியா நான் பாத்துப்பேன் அப்படின்னு யோசிச்சது. அடுத்த நாள் அந்த செடிகளுக்கு தண்ணிய ஊத்துச்சு. அந்த இடத்த சுத்தம் செஞ்சுது. அதோட குழந்தைக்கு அங்க இருக்கிற பழங்களை ஊட்டி விட்டுச்சு. இப்படி அவங்க அங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த தோட்டத்துக்கு புறா வந்துச்சு. சந்தோஷமா இருக்கிற அந்த குருவிய பார்த்துச்சு. என்னம்மா, இங்க எல்லாம் சரியா இருக்கா? உனக்கு எந்த தொந்தரவும் இல்லையே? இல்ல சாமி, நான் இங்க நல்லா தான் இருக்கேன். இது வரைக்கும் உன் புருஷன் கூட நீ வாழ்ந்துகிட்டு இருந்ததும் ஒரு மரத்தடியில தான். இப்போ நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறதும் ஒரு மரத்தடியில தான். எந்த கஷ்டமும் இல்லையே?
இல்ல சாமி, இது வரைக்கும் உன் புருஷன் சம்பாதிச்சு கொண்டதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த, இப்ப இங்க இருக்கிற பழங்களை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அதுதான் வித்தியாசம் இல்லையா? ஆமா சாமி, ஆனா இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் என் குழந்தைய ரொம்ப நல்லபடியாவே பாத்துக்கிறேன். ஆனா அங்க உன் புருஷன் வாழ முடியாம போராடிக்கிட்டு இருக்கான். உன்னை பத்தியே யோசிச்சு யோசிச்சு அவனுக்கு பாவம் ரொம்பவும் உடம்பு முடியாம இருக்கு. அவனுக்குன்னு யாரும் இல்ல. தனியா அந்த மரத்துலதான் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் இல்ல. எப்பவுமே உன்னை பத்தியே யோசிச்சு அவன் அழுதுகிட்டு இருக்காமா. பொம்பளைங்க நீங்க உறவுகளை சீக்கிரமா விட்டுட்டு வந்துடுறீங்க. ஆனா ஆம்பளைங்களால அப்படி விட்டுட்டு வர முடியாது. நானும் ஒரு ஆம்பளை அப்படிங்கறதுனால இப்படியெல்லாம் சொல்லல. ஒரு குடும்பத்துக்கு பெண் தாமா பலம். அந்த பலம் இல்லாம எந்த ஆணாலையுமே நிம்மதியா வாழவே முடியாது. நீ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு துணையா இருக்கணும். புறா அப்படி சொன்ன உடனேயே குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. புருஷனை பத்தி யோசிச்சு அழ ஆரம்பிச்சுது. உடனே அதோட குழந்தைய கூட்டிக்கிட்டு தன்னுடைய புருஷனை பாக்குறதுக்காக போச்சு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த காக்காவை பார்த்து அது அழ ஆரம்பிச்சுது. ஐயோ, என்னங்க இது இப்படி ஆயிட்டீங்க? நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்களை இப்படி தனியா விட்டுட்டு போயிருந்திருக்க கூடாது. இல்ல, கவலைப்படாத. நான் தான் உன்னை இழந்துட்டேன். அதுக்கு நீ தான் என்ன மன்னிக்கணும். இனி நீங்க இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம போலாம் வாங்க. அப்படியே குருவி அதோட புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு புறா இருந்த இடத்துக்கு வந்துச்சு. புறாவும் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இத்தனை நாளா இந்த தோட்டத்தை நல்லபடியா பாத்துக்கிட்ட உனக்கு நான் ஒரு காணிக்கை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த தோட்டத்துல விளைஞ்ச காலிஃபிளவரை வச்சு உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கேன். இனி நீங்க அந்த வீட்லயே வாழ்ந்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம் சாமி. நீங்க செஞ்ச உதவி ரொம்ப பெருசு. இனிமே நாங்க இங்கேயே தங்கியிருந்து இந்த தோட்டத்தை பாத்துக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப நன்றி சாமி. என்னையும் என் பொண்டாட்டியையும் சேர்த்து வச்சிட்டீங்க. என் கண்ணீரை தொடச்சிட்டீங்க. சாக வேண்டிய என்ன என் பொண்டாட்டி தான் காப்பாத்துனா. இனிமே என் பொண்டாட்டியை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். என் பொண்டாட்டியையும் பொண்ணையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். இங்க பாரு காக்கா, மனசு ஒண்ணு சொல்லும், புத்தி ஒண்ணு சொல்லும். நாம எது கேட்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். நாம கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு எதுவோ அதை நம்மளால அடைய முடியும். இனிமே நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். இனிமே இங்க வர முனிவர்களுக்கு சாப்பிட பழங்களையும் பூக்களையும் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களுக்கு ரொம்ப நன்றி சாமி, எனக்காக காலிஃபிளவர் வீட்டை கட்டி கொடுத்ததுக்கு. இத்தனை நாளா அந்த காலிஃபிளவர் செடிக்கு நான் தண்ணியை மட்டும்தான் ஊத்திருக்கேன். இப்ப அதுவே என் வீடா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி குருவி காக்கா ரெண்டு பேருமே புறாவோட கால்ல விழுந்து வாழ்த்தையும் வாங்குனாங்க. அதுக்கப்புறம் புறா அங்கிருந்து போயிடுச்சு. ஏங்க, உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கும்ல? நீங்க சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுன்னு தெரியல. இருங்க, நான் போய் பழங்களை பறிச்சுட்டு வரேன். இனி உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
வேணாமா, இப்ப எனக்கு பசிக்கல. நீ என்ன மன்னிச்சிட்டல, அதுவே எனக்கு போதுமானது. எனக்கு இப்போ பசிக்கல. இனிமே எக்காரணத்தை கொண்டும் நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். இது நீ எனக்கு கொடுத்த ஜென்மம். இந்த ஜென்மத்துல உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன் அப்படின்னு காக்கா பொண்டாட்டியையும் குழந்தையையும் கட்டி பிடிச்சு சொல்லுச்சு. அப்படி அன்னையில இருந்து அவங்க மூணு பேரும் அந்த தோட்டத்திலேயே தங்கி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு காட்டுல ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவிக்கு அங்க ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டல் மூலமா குருவி நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி ஒரு அனாதைங்கிறதுனால அந்த ஊர்ல அது மாதிரி கஷ்டப்படுற நிறைய குருவிகளுக்கு அது உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊரோட போலீஸ்காரரான புறா அந்த கடைக்கு வந்துச்சு. வணக்கம் சார், என்ன இங்க வந்திருக்கீங்க? ஏதாவது சாப்பிடுறீங்களா? வேணாமா, எங்க டீம் ரொம்ப நாளா ஒரு திருடனை தேடிக்கிட்டு இருக்கோம். அவன் ரொம்ப நாளா எங்களை ஏமாத்தி சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் இந்த ஏரியால தான் இருக்கான் அப்படின்னு எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு, அதனாலதான் வந்திருக்கோம். இப்ப வரைக்கும் இங்க எந்த திருடனும் வந்ததில்ல சார். இந்த கடைக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அதனால எனக்கு யாருன்னு சரியா தெரியல. ஆனா இங்க எந்த திருட்டுத்தனமும் நடக்கல. இது வரைக்கும் எதுவும் திருடாம இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறமா அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது இல்ல. ஒருவேளை ஏதாவது திருட்டு நடந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லு. சரிங்க சார், கண்டிப்பா சொல்றேன். திருடனை நான் புடிச்சு கொடுக்கறேன். சரிம்மா, பாத்து, நீ பொண்ணு, ஜாகிரதையா இரு அப்படின்னு சொல்லி போலீஸ் புறா அங்கிருந்து போயிடுச்சு. அப்படி புறா போனதுக்கு அப்புறமா குருவி அங்க இருக்கிற எல்லா இடத்தையுமே பார்த்துச்சு. சந்தேகப்படுற மாதிரி அதுக்கு அங்க எதுவுமே தெரியல. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் குருவியோட ஹோட்டலுக்கு காக்கா வந்துச்சு. எல்லார மாதிரியும் அந்த ஹோட்டல்ல இட்லி வாங்கி சாப்பிட்டது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காக்கா பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல நிறைய பேர் அவங்க பணத்தை காணோம்னு தேடினாங்க. எல்லார் பையிலும் இருக்கிற பணத்தை யாரோ திருடி இருக்காங்க அப்படிங்கறத குருவியும் கவனிச்சுது. அன்னைக்கே சாப்பிட்டவங்க யாருக்கிட்டயுமே குருவி பணம் வாங்கல. உடனே புறா போலீஸ பாக்குறதுக்காக குருவி போச்சு. என்னம்மா, அந்த திருடன் உன் கடைக்கு ஏதாச்சும் வந்தானா? அத பத்தி தான் பேசலான்னு நான் வந்தேன் சார். இன்னைக்கு எங்க ஹோட்டலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சில பேர் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னும் சில பேர் அவங்க பணம் திருடு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்க கிட்ட சாப்பிட்டதுக்கு பணம் வாங்காம நான் அனுப்பி வச்சுட்டேன். கண்டிப்பா இதை எல்லாத்தையும் செஞ்சது அந்த திருடனா தான் இருக்கணும். அவன் தான் இதை செஞ்சிருப்பான். சரி, நம்ம ஒண்ணு பண்ணலாம். இந்த தடவை அவன் வந்தானா அவனை கவனிச்சு பாரு. அவனை நீ புடிச்சு கொடுத்தனா உனக்கு நான் கொஞ்சம் பணத்தையும் கொடுக்கறேன், சரியா?
சரிங்க சார், நாளைக்கு எப்படியா இருந்தாலும் வருவான்ல, அவன் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குருவி அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ வழியில குருவி அதோட ஹோட்டலுக்கு வந்தவங்க யார் யாருன்னு ஞாபகப்படுத்தி பார்த்துச்சு. ஆனா சந்தேகப்படுற மாதிரி யாருமே இருக்கல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில குருவி அதோட ஹோட்டலை ஓபன் பண்ணுச்சு. ஹோட்டல் திறந்தப்போ அந்த ஹோட்டலுக்குள்ள இருக்க வேண்டிய மளிகை சாமான் எதுவுமே காணோம். குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. அட கடவுளே, அந்த திருட ஹோட்டல்ல இருந்த எல்லாத்தையுமே திருடிட்டானா? நிறைய பொருள் வேற காணுமே, இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையே. இத போய் மறுபடியும் அந்த போலீஸ் புறா கிட்ட சொல்லவும் முடியாது. நான் தான் ஏதாவது பண்ணி அந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு குருவி அது ஹோட்டல்ல இருக்கிற பொருட்களை வச்சு சமையல் செஞ்சு அதை விற்க ஆரம்பிச்சுது. எப்பவும் போலவே அன்னைக்கும் அந்த காக்கா அந்த ஹோட்டலுக்கு வந்துச்சு. எல்லாரையுமே குருவி கவனமா பாத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போ அங்க இருந்த காக்கா மேல கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு குருவிக்கு. உடனே குருவி காக்கா பக்கத்துல போச்சு. காக்காவும் கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. ஆ, என்னமாச்சு? இன்னும் நான் சாப்பிடல, சாப்பிட்டு முடிச்சிட்டு பணம் கொடுக்கறேன். அது இல்லைங்க, உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க. இங்க யாரோ ஒரு திருடன் சுத்திக்கிட்டு இருக்கானாமா, உங்களை அவன் ஏமாத்திட போறான். அது சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். என்னது, இந்த காலத்துலயும் திருடனுங்கெல்லாம் இருக்கானுங்களா? அப்படிப்பட்டவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, அவங்களெல்லாம் கொன்னாலும் கூட தப்பு இல்ல. அட, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, பாவம் அவங்க நிலைமை என்னவா இருக்கோ. அவங்களுக்குன்னு யாரும் இல்லைங்கிறதுனாலதான் அவங்க இப்படி திருடவே செய்யறாங்க. அப்படின்னா அந்த திருட மேல உங்களுக்கு கோவம் வரலையா? அவனுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க? நிச்சயமா நான் சப்போர்ட் பண்ணுவேங்க. எல்லாருமே ஏதோ ஒரு தப்பு செய்யறவங்க தான், அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல அந்த மாதிரி தான் அவனும் பண்ணிருப்பான். அத போய் தப்புன்னு சொல்ல முடியுமா? ஐயையோ, சரி சரிம்மா, முதல்ல என்ன சாப்பிட விடு அப்படின்னு காக்கா சாப்பிட ஆரம்பிச்சுது. குருவி அந்த காக்காவையே கவனிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் காக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டு குருவி பக்கத்துல வந்துச்சு. பில் எவ்வளோமா ஆச்சு? சீக்கிரமா சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீங்க எனக்கு பணம் கொடுக்க வேண்டாம், நானே உங்களுக்கு பணம் கொடுக்கறேன், இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு குருவி அப்ப வரைக்கும் வந்த வருமானம் எல்லாத்தையுமே காக்கா கிட்ட கொடுத்துருச்சு. அந்த பணத்தை பார்த்து காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. எனக்கு எதுக்கு இந்த பணத்தை கொடுக்கற? நான் ஒன்னும் இங்க பாக்கி பணத்தை கொடுத்துட்டு போலியே, அப்புறம் எதுக்கு கொடுக்கற? இங்க பாருங்க, இங்க வரவங்க எல்லாரும் தினமும் அவங்க வயித்து பொழப்புக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. அவங்க பணத்தை திருடி அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். உங்களுக்கு பணம் வேணும்னா நான் கொடுக்கறேன். இங்க வந்தவங்க கிட்ட இருந்து தயவு செஞ்சு பணத்தை எடுக்காதீங்க.
அப்படின்னா என்னதான் திருடன் அப்படிங்கிறியா? நான் ஒன்னும் திருடன் இல்ல. நீங்க தப்பா எடுக்கலனா நான் ஒன்னு சொல்றேன், அதை கேக்குறீங்களா? என்ன அது? உங்களுக்கு யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு தொந்தரவு இல்லைன்னா நீங்க இங்கேயே இருக்கலாம். இந்த ஹோட்டல்ல என் கூட சேர்ந்து வேலை பார்க்கலாம். நான் கொடுக்கற வேலையை செஞ்சு சந்தோஷமா வாழலாமே. இப்படி திருட்டுத்தனம் செஞ்சு எதுக்கு பயந்து பயந்து வாழணும்? குருவி சொன்னதை கேட்டு காக்கா ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. நான் இது வரைக்கும் நிறைய பேரை பார்த்திருக்கேம்மா. எனக்கு சாப்பாடு போட்டு பணமும் கொடுக்குறேன்னு சொல்ற. நீ ரொம்ப நல்லவ. உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்னா நீ புரிஞ்சுப்ப அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆ, சொல்லுங்க. நான் திருடன்தான். ஒரு காலத்துல சாப்பாடை தான் நான் திருட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பணத்தை திருடினேன். ஜெயிலுக்கும் போனேன். ஜெயிலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா நல்லவனா வாழணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த போலீஸ் புறா தான் என்னை திருட வச்சு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்குது. இந்த விஷயத்த யாருக்கிட்டயாவது சொன்னா உன்னை மறுபடியும் நான் ஜெயிலுக்கே அனுப்பிடுவேன் அப்படின்னு என்ன மிரட்டிக்கிட்டே இருக்காரு. அட, அன்னைக்கு அந்த போலீஸ் புறா உங்களை தேடிக்கிட்டு வந்தப்போ நான் எதுக்கோன்னு நினைச்சேன். அது இதுக்குதானா? அன்னைக்கு ஒரு இடத்துல திருடும் போது நான் மாட்டிக்கிட்டேன். அவங்க அடிச்ச அடியில எனக்கு உடம்பெல்லாம் வலி. எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு. ரெண்டு நாள் அந்த புறாவுக்கு பணம் கொடுக்கலன்றதுனால அது என்ன தேடிக்கிட்டு இருக்கு. தினமும் பணம் எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னா என்னை ஜெயில புடிச்சு போட்டுருவேன்னு சொல்லுது. அதனாலதான் நான் ஒளிஞ்சு திரியிறேன். இவ்வளோலாம் நடந்திருக்குன்றது எனக்கு தெரியாது. நீங்க பயப்படாதீங்க, இனி உங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு குருவி அந்த காக்காவுக்கு வாக்கு கொடுத்துச்சு. அடுத்த நாள்ல இருந்து காக்கா அந்த ஹோட்டல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சுது. விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட புறா உடனே குருவியோட கடைக்கு வந்துச்சு. காக்காவை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சுது. இவன் கிடைச்சானா என்கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருந்தேனேம்மா, இவன் ஒரு திருடன். வாடா, நீ இருக்க வேண்டியது எங்க இல்ல, ஸ்டேஷன்ல. நிப்பாட்டுங்க சார், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். காக்கா மொத்தத்தையும் சொல்லிடுச்சு. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் இன்னும் திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாவது அவனை விட்டுடுங்க. பணம் நிரந்தரம் கிடையாது. நாம மத்தவங்களுக்கு செய்யற நல்லதுதான் எப்பவுமே நிரந்தரம். உங்களாலதான் இன்னும் இவன் திருடனா இருக்கான். இந்த காக்காவை விட்டுருங்க. இங்க பாருமா, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இவனை நான் கூட்டிட்டு போக போறேன். உன்னால என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கோ. அப்படி போலீஸ் புறா அந்த காக்காவை அங்கிருந்து கூட்டிட்டு போகும்போது அந்த போலீஸோட மேலதிகாரி கிளி அங்க வந்துச்சு. கிளி வந்ததும் புறா சல்யூட் பண்ணுச்சு. அவனை எதுக்கையா கூட்டிட்டு போற? உனக்கு பணம் கொடுக்கலன்றதுனாலயா, இல்ல நீ சொன்ன மாதிரி திருட்டுத்தனம் அவன் செய்யலங்கிறதுனாலயா?
மேடம், அது வந்து அது வந்து போதும் போதும், நீ எதுவும் சொல்லாத, எனக்கு எல்லாமே தெரியும். நீயா மாறுறியா இல்ல என்ன மாத்த சொல்றியா? கிளி அப்படி சொன்னதும் புறா அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. காக்கா அங்க வந்த கிளிக்கு நன்றி தெரிவிச்சுது. ரொம்ப நன்றிமா, நீங்க வரலனா நான் இன்னும் திருடனாவே தான் வாழ்ந்திருக்கணும். எனக்கு இல்ல, அதோ உன் பக்கத்துல நிக்கிறாளே அந்த குருவிக்கு நன்றி சொல்லு. என்கிட்ட வந்து அவ தான் எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதனாலதான் நான் உன்னை காப்பாத்துறதுக்காக வந்தேன். இனிமேலாவது இந்த திருட்டுத்தனம்லாம் பண்ணாம ஒழுங்கா இருக்கணும். சரிங்கம்மா. கிளி போனதுக்கு அப்புறமா காக்கா அழ ஆரம்பிச்சுது. குருவி சமாதானப்படுத்துச்சு. எனக்குன்னு யாரும் இல்ல, ஆனா அந்த கடவுள் உங்க உருவத்துல எனக்கு உதவி பண்ணிருக்கான். இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். நான் என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க. இப்போதைக்கு கொஞ்சம் காய்கறி வெட்டி கொடுக்கணும், அது பண்ணாலே போதும் அப்படின்னு குருவி சொன்னதும் அது வரைக்கும் அழுதுகிட்டு இருந்த காக்கா சிரிச்சுது. அன்னையில இருந்து குருவியோட ஹோட்டல்லையே அந்த காக்காவும் வேலை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. குருவி மாதிரியே நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சு சந்தோஷமா இருந்துச்சு.